கை கழுவிட்டு வருவனா சாப்பாடு போடுவியா?
போடணும்.
கோயம்புல உப்பை இல்லை உனக்கு சக்தி அடிச்சு நான் கோயிச்சுட்டு போகணும்.
ஏன் விட்டு உப்பு வரையில ஓட்டாகும்.
ஏம்மா கவனம் குறைவான சாப்பாடு ஆக்கணும்?
ஓ ஆமா எவனும்
அப்படியே பொத்து பொத்து அடிப்பணும்.
ஒத்து ஒத்து அடிப்பேன்.
அப்ப நான் கோயிச்சுட்டு போன பார்த்து நீ வந்து என்ன கோவம் தாக்கி
ஏன் ஏன் போடுறதுக்கு நீ வந்து ஆ போட்டு ஆ போட்டு
ஏன் பொண்டாட்டி அவளுக்கு கவனம் சாப்பாடு ஆக்கணும்.
ஓ ஓ
அப்புறம் கோவம் தைச்சு அந்த சாப்பாடு வந்து வீட்டுல வந்து சாப்பாடு போடுவான்.
போடணும்.
சாப்பிட்டு வீட்டை பெருக்கி பாய் போட்டு தலைக்கணி வச்சு ரெண்டு பேரும் விளக்கமிச்சு படுத்துக்கணும்.
ஆ பாய் போட்டு வச்சு மாமா மாமா என்ன
மேலே கையெல்லாம் போட கம்முட்டு இருக்கணுமா?
அவன் போடுவா, நீ கையில போடுவா, ஓடா உள்ள ஊத்துவானா. ஏய் இவன் உள்ள விடுறதுக்கு ஆசை வரான். இவன் புள்ள கொடுக்க பாக்குறான்.
இந்த விளையாட்டு வேண்டாம் என்றால் இந்த கோட்டில் நான் ஓடுவேன். என்ன பிடிங்கிறியா?
ஓட்டில் விட்டுக்கணும்.
ஆமா,
அவங்க வாழ பின்னாடி
ஓடு ஓடு.
இந்த கோட்டில் நான் இங்கோ ஓட்டமா ஓடுவேன். கோட்டில் நான் இங்கோ ஓட்டமா ஓடுவேன்.
பேண்ட்
குடுத்த ஓடியா நான் இயகினேன். அந்த எடுத்த மன கோட்டை நாடினேன்.
ஆமா.
ஆண்டா இது ஏழு ஒத்து ஒருத்தரும் வரான். ஆனு உடிச்சுட்டான்.
இங்க வா, அவங்க கொஞ்சம் தீ பண்ணி செல்ல பதிவு பண்றாங்க.
ஆனு ஒண்ணு உடிச்சுட்டான்டா.
சரி, இந்த விளையாட்டு வேண்டாம்.
வர ஒத்து ஒத்து ஓடி ஏழு மணி
இல்ல கபடி அடிப்போம்.
அட ஓ ஆறு ஊரு. ஆமா அப்புறம் ஆற ஒத்து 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 அடிக்கிறான்.
ஆ ரைட்டு, அங்கே பாரு.
ஏ ஓசம் ஒத்து ஒத்து அடியா ஏழு.
ஓய் ஆமா, அவங்க அம்மா தேவடாதான்.
சரி, கபடி அடிப்போம். கோடு போடு, கோடு போடு.
ஓ ஓடு ஏசு ஓடு ஓடணும்.
ஆமா,
அட ஏசு ஓடு ஓடணும்.
ஆமா, கேஸ் போட போறாரு.
அல்லாடியா அத்தாலக்காரன் ஆளக்காரன்.
கேஸ் போட ஏப்பா எம்மா நேரா போடுறாரா? கோடு போட இவர் தானே கூப்பிடுறாங்க. ஸ்கேல் வச்சு கோடு போடுறாரா?
அம்பியா அற அல்ல ஏற ஓட்டுறா ஓடு.
என்ன
ஆமா, ஸ்கேல் வச்சு தானே போடுங்க.
ஏமா உன் பிள்ளைக்கு வாழகாலா?
ஓடு ஆமா ஓட
ஏய், நீ வா, நீ வா.
ஆனா ஆனார்ப்பா.
ஆமா,
நீ இந்த
காதுல வாங்க மாட்டேன்.
ஓடு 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 ஓடு
இப்பதான் கபடி ரைடு வந்து பூனை பிடிக்க போறாரு.
ஓடு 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 ஓடு
ஏங்கடா சொல்லு கபடியா?
ஓடு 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 ஓடு. ஓ ஏன் உடனே ஓ வாண்டா இது ஏழு மணி.
நான் கோட்டை தோடணும், கோட்டை தோடணும், உர்ரா கோட்டை தோடணும், உர்ரா கோட்டை தோடணும், உர்ரா கோட்டை தோடணும்.
உரா ஓட்டுல அவனு.
இந்த விளையாட்டு வேண்டாம். கோழி அடிப்பா.
ஆனா ஓய் உண்டு உண்டு வேணுமே அம்மாட
ஆமா, ரெண்டு கல்லு பொறிக்க. நானே அடிக்கிறோம் கோழி தன்னை, நானே அடிக்கிறோம் கோழி தன்னை, நலமான கோழி எக்கரம் பிடித்தேன். நலமான கோழியை கரம் பிடித்தேன். நலமான கோழியை கரம் பிடித்தேன்.
அம்பியா உண்டாச்சியா
என்ன
இல்ல குயில வீல அடிக்கல.
உயிர் ஓடுறா உண்டு நீ.
ஏ குயில வீல குயில வீல இல்ல இல்ல
ஏய் உயிர் உயிர் உண்டு உயிர் உயிர் ஆனாடி வர்றா.
அடே
அடி அடி அடி.
நீ உட்காரு உள்றா வந்த
பின்னால ஒரு கவர் வாட்டமா கட்டிட்டாங்க, அப்புறம் எப்படி உட்காருவ?
சரி போட்டு
அம்பியா ஆண்டா ஏழை எலக்காக்கா இருக்குது.
அண்ணா வாகர போட்டு போடு.
ஆறா எலக்காக்கா ஏழாயிரம் வர்றான். ஆனா ஓட்டுனா உண்டு உயில. ஆனா அம்மா அம்மா ஓட்டுண்டா உண்டு
என் அம்மா குயில போட்டாச்சு. ஒன்றதுல எல்லாம் முட்டுன்னு கொண்டாடித்து விட்டோம்.
உயில இல்லை.
என்ன இன்னும் ஒரு தெரியுமா?
ஓ நாளாட்டு
வீடு கட்டணும்.
வீடு அட்ரா வீடு
ஆமா கட்டினேன் கட்டினானே கமல கண்ணன். கட்டினான் கட்டினேனே கமல கண்ணன். நலமான வீடதை கட்டினேனே. நலமான வீடதை கட்டினேனே.
அம்பியா வீடு அடிட்டான்.
அண்ணா நான் வீடு கட்டுறேன் மாறு.
ஓ ஓடா ஏ மூணு வீடு அடிக்கிறான். ஓடா ஒரு ஆத் ரூம் இல்லை, ஒரு எட்டு ரூம் இல்லை, ஒரு எட்டு ரூம் இல்லை, மூணு வீடு அடிக்கிறான்.
அண்ணா
ஆனாடுறா அது கட்டினேன் கட்டினேனே வீடு
கட்டினான் கட்டினானே கமல கண்ணன்.
கட்டினேன் கட்டினேனே வீடு. இந்த வீடு என்ன பெரிய வீடு ஒண்ணு, இந்த வீடு ஒண்ணு பெரிய வீடு என்ன.
என்ன வீடு என்ன பண்ணுங்க
இதுலையா நீ ஊடாட்டுன உன்னோட ஆனால் ஆத்து ரூமு ஆட்டோ அடிக்கிற
அண்ணா? ஆமா பாத்ரூம்
வாசல் எங்கடா இருக்கு?
நான் கட்டின வீட்டை நீ எப்படி கலைச்ச?
யா வீடு அல்ல இருக்குது.
ஆ
ஆத்து ரூமு எட்டு ரூமு ரெண்டு ரூமு
ஆத்ரூம்னா எச்சா பெருசு பாரு.
அல்ல அல்ல ரூம் இருக்குது.
ஐயா
வண்டி வண்டியா கொட்டுறதுக்கு இல்ல.
அப்படியானால் விளையாடினோம் அல்லவா?
ஆமா
மண்ணு வெண்ணும் பாற்று மகபலஜாலியான அந்த அண்ணன் பலராமன் காணே கண்ணானே நானே என்று பெண்ணைய உண்டவாயால் பெண்ணையே உண்டவாயால் மண்ணையே உண்ணானே.
ஏ அமரே ஏ அமரே ஏ அமரே அந்த
என்னடா என்னடா என்னடா
சாவ போறான், சாவ போறான், தம்பி சாவ போறான், தம்பி சாவ
ஓடு அண்ணன் அல்ல அல்ல அண்ணன் அல்ல இருக்கிறான்.
ஆ ஏண்டா உங்க அண்ணன் தின்னா நீ சண்டை போடக்கூடாதா?
அந்த ஓட்டமா அந்த ஓட்டத்துக்கு ஒத்து ஒத்துனா அடி வரான் அடிக்கிறான்.
ஏ அடிக்கிறானா? காட்டா காட்டா ஓடுற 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 ஓடுற.
ஒரு
ஆடு ஆடு ஆடு.
ஐயோ கண்ணா, ஆயர் குலம் தழைக்க வந்தவனே கண்ணா.
அம்மா
ஏ மாயாயே உனது அண்ணன் நீ மண்ணையும் தின்னாய்.
அட மாயானே
சொன்ன வார்த்தை என் அண்டமும் பதறுதப்பா.
ஆயோனே சொன்ன வார்த்தை எங்க முதல்ல ஐயோ.
நாயை திறப்பாயோடா இந்த வஞ்சியால் பார்ப்பதற்கு
ஆ அம்மா
நீ வெண்ணை உண்ட
ஆ
நீ மண்ணை வாரி நீ
அட அண்ணா
மண்ணை தின்னா என் அண்ணன் கேட்டதற்கு அவன் அடிக்கிறியாமை பொய்யா உண்மையாடா?
ஆமா அம்மா, நான் மன்னத்திங்கவில்லை அம்மா.
ஏ
அண்ணன் பலராமன்
மண்ணை
ஓஹோ மகனே,
மகனே கோபால கண்ணா,
நான் மன்னத்திங்கவில்லை அம்மா. அண்ணன் பலராமன் சொன்னான்.
ஏ மண்ணை தின்னவில்லை அம்மா அண்ணன் பலராமன்.
அவன் வாதுக்கோ அம்மா சூதுக்கோ,
ஏ வாதுக்கோ அம்மா சுதுக்கோ,
அவன் வாதுக்கோ அம்மா சூதுக்கோ. ஆ
ஐயோ கண்ணா, இந்த அண்டமும் புவனம் கண்டேன், இந்த ஆகாயம் இருக்க கண்டேன்.
அம்மா அண்டமோ
ஐயா நீ எந்திசை புவனம் கண்டேன், இந்த ஈரேழு உலகம் கண்டேன்.
புவனம் கண்டேன், இந்த ஈரேழு உலகம் கண்டேன்.
ஐயோ கண்ணா, இங்க தொண்டர்கள் வாழ கண்டேன், இந்த கோதை அசோதையையும் கண்டேன்.
அம்மா தொண்டர்கள் வாழ கண்டேன், இந்த தோகை தோதைய கண்டேன்.
இந்த மங்காலம் புகழும் மெச்ச அறிமாயவா என்னை மன்னிப்பாயே.
ஐயோ கண்ணா,
அம்மா
வீதியிலே விளையாடும் பொழுது மண்ணை தின்னான் என்று அண்ணன் ஓடி வந்து சொன்னான்.
ஆ சொன்னான்.
ஓடி வந்து உன் வாயை திரடா என்று சொன்னேன்.
சொன்னேன்.
ஓங்கி முதுகிலே அடித்து விட்டேன்.
ஆ சரிதான்.
நீ வாயை திறந்து காட்டினாய். உன் வாயிலே அண்டமிண்ட சராச்சரங்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரிஷிமார்கள், கின்னரர், கருட காந்தரவர், இன்னும் சித்தி வித்தியாதனர், அற்ப அசத்துக்கு பாலகர் அங்கு ஆயர்பாடியிலே உன் முந்தியிலே இருக்கும்படியாக கண்டேன்.
தேவர்கள், ஆ ஆ கண்டேன்
அங்கு என்னை போல் ஒரு அசோதை அம்மனையும் கண்டேன்.
கண்டேன்.
நீ யாரப்பா, ஒன்றுமே தெரியவில்லையடா. இந்த ஆயர் குலத்திற்கு நீ வந்த நாள் முதல் இது நாள் வரையும் எவ்வளவோ அதிசயங்கள் நடக்கிறது.
அம்மா நடக்கிறது.
கேட்டால் எனக்கு ஒன்றுமே தெரியவில்லை அம்மா.
அம்மா
அப்படி என்று சொல்லுகிறாயே, நீ யாரடா கண்ணா?
அம்மா அப்படின்னு இல்லை.
கண்மணி
உனக்கு வந்தானம் தாயே எந்தனை பெற்றே என்ன வளர்த்தவ நீயே. செந்தமால கண்ணே சொந்த மகனும் அல்லையா. இந்த செந்தமால கண்ணே சொந்த மகனும் அல்ல. இந்த செய்திகள் தன்னை யாவர் அறிய முன்னே. ஆனால் கேளும் அம்மா அன்னையே, நீ யார் யார் என்று கேட்ட போது நான் அறியேன் நான் அறியேன் என்று உரைத்தேன்.
மணி, அம்மா
குருதி என்பது ரத்தம்.
உண்மைதான்,
அந்த ரத்தத்தை பாலா கொடுத்து என்னை வளர்த்த தாய்.
உண்மைதான் கண்ணு.
நான் உன்னுடைய மகன் அல்ல.
ஐயோ கண்ணா, நீ என்னுடைய பிள்ளை இல்லை என்றால் இந்த ஆயர்பாடியில் எனக்கென்று ஒரு குழந்தை பிறந்தது.
அம்மா பிறந்தது இருக்கும்.
அந்த குழந்தை யாராக இருக்கும்? நீ எனக்கு பிள்ளை இல்லைங்கிற, இவ்வளவு நாள் நீ தாண்டா என் பிள்ளைன்னு நினைச்சேன்.
அம்மா
கண்மணி பேசலப்பா கண்ணு,
உன் வயத்திலே ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவள் தான் காளிகாதேவி.
என் வயிற்றிலே பெண் குழந்தை பிறந்தாள்.
ஆமா
அப்ப அந்த குழந்தை எங்கடா கண்ணா?
அம்மா, நான் யாருக்கு பிறந்தேன் என்றால் கம்சனுடைய கராக்கரன் சொல்லக்கூடிய பசுந்துரி படத்தை சிறைச்சாலையில் வசுதேவருக்கும் தேவையம்மனுக்கும் தாது வருஷம் ஆவணி மாதம் ரோக நட்சத்திரம் அஷ்டமி திதி புதன்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் ரிஷபலக்கினத்தில் சிம்மராசியில் வசுதேவருக்கும் தேவயம்மனுக்கு நான் மகனாக ஜனித்தேன்.
ஏ ஏ ஆஹா ஏ ஏ ம் ஏ
எட்டா ஒன்பதாவது அவதாரமாகவும் எட்டாவது பிள்ளையாக நான் பிறந்தேன்.
ஏ கண்மணி, எட்டாவது பிள்ளையாக பிறந்து நீ பிறந்தது கம்சனுடைய கராக்கிரையில்.
அம்மா ஆ ஆமா
அங்கு பிறந்தவன் இந்த ஆயர்பாடிக்கு எப்படி வந்தாய்?
அம்மா, நான் பிறந்த போது வசுதேவனும் தேவயம்மனும் என்னை பார்த்து அழுதார்கள்.
கண்மணி, ஏன் எதற்காக அழுகிறார்கள்?
இப்பேற்பட்ட குழந்தை பிறந்திருக்கிறான்.
ம்
பருத்தரிசி கொடுத்த சாபத்தினால் குழந்தை ஈண்டெடுத்த குழந்தை அனைத்து அவன் கரத்திலே கொடுக்கிறோம்.
சரி, ம்
அவன் மடித்து வருகிறான்.
என்னுடைய மாயால் தான் ஆறு குழந்தை பிறந்தது.
ஆஹா.
ஏழாவது குழந்தையாக ஆறு கருத்தரித்தார் என்றால் என் அருகாமையில் இருக்கக்கூடிய ஆதிசேஷனை தேவயத்தில் நீ கருத்தரிக்க வேண்டும்.
ம் ஓஹோ வேண்டும்.
ஏனென்றால் நீயே என்னோடு பூலோகத்துக்கு வர வேண்டும்.
ஆ வர வேண்டும்.
பூமாதேவி கேட்ட கட்டளை பிரகாரம் பதினெட்டு குரோணி ஜேனையம் அடிக்க வேண்டும்.
ஆ மடிக்க வேண்டும்.
அதற்காக பூலோகத்தில் நாம் ஜனிக்க வேண்டும்.
சரி.
அப்போது பூமாதேவியை பார்த்து இந்த கைலாயபதியாகிய பரமேஸ்வரன் பார்த்தார்.
ஆ பார்த்தார்.
ஏ நாராயணா, முப்பத்தி முக்கோடி தேவர் அல்ல, நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரிஷிமார்கள் அல்ல, ஒருவரால் இந்த பூமி பாரத்தை குறைக்க முடியாது.
நாராயணா, ஏ அல்ல, குறைக்க முடியாது.
நீ நினைத்தால் இந்த பூமி பாரத்தை குறைக்கலாம் அப்படின்னு கேட்டார்.
ஓஹோ. சரி.
நான் பூமி பாரத்தை குறைப்பேன், ஆனால் இந்த தேவராகிய நீங்கள் எனக்கு உதவியாக வர வேண்டும் அப்படின்னு கேட்டேன்.
ஏ வர வேண்டும். சரி.
நாங்கள் வருகிறோம் என்று கட்டளையிட்டார்.
ஆ பிரகாரம்
அந்த கட்டளை பிரகாரம் மாயா ஜோ அமர்ந்திருக்கிறாளே மந்தையில் அமர்ந்திருக்க மகமாரி அம்மன் பன்னிரண்டு அம்சத்தில் இருக்கக்கூடிய மாயா சக்தியை பார்த்து என்னோடு நீ பூலோகத்துக்கு வருவாயா?
ஏ பார்த்து வருவாயா?
என் தங்கையாகிய சக்தி சொன்னால், அண்ணா, பார்வதி சமேதராக நான் இருக்கிறேன், என்னை பூலோகத்து வரும்படியா நீ கட்டளையிடுகிறாய், எதற்காக அழைக்கிறாய் என்று கேட்டாள்.
ஏ ம் இருக்கிறேன் இருக்கிறாய் கேட்டார்.
ஸ்ரீ என்பது பெண்ணு, மகா என்பது பெரிது, போர் என்பது உலகம், அதம் என்பது யுத்தம்.
ம் ஆஹா. ம் யுத்தம்.
பாரத போரை நடத்தப் போகிறேன், உன்னை வைத்து பதினெட்டு குரோணி ஏனையம் அடிக்கப் போகிறேன், அதற்காக நீ வைத்துறையா வர வேண்டும்.
போகிறேன் போகிறேன். வர வேண்டும்.
அப்படி நான் பூலோகத்துக்கு வருவேன். ஆனால் இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு விட்டால் என் கணவன் பாதத்தை எப்போது சேர்வது?
ஏ ஆஹா. சேர்வது.
பெத்த பிள்ளையா இருந்தாலும் பேர பிள்ளையா இருந்தாலும் அடிப்பேன், உன் சபதத்தை நான் முடிப்பேன்.
அடிப்பேன். சரி.
அப்படி பிறந்தால் பாஞ்சால மன்னனுக்கு நீ மகளா பிறந்து வா என்று வரமளித்தேன்.
ம் சரி.
அண்ணா, யுகா யுகமா நான் அவதாரம் எடுத்தேன்.
ம் எடுத்தேன்.
ஒருவர் யோனியா பிறந்தால் நான் சொந்தமாகி விடுவேன், அப்படி நான் பிறக்க முடியாது அப்படின்னு வரம் கேட்டான்.
விடுவேன். ஏ ம்
பாஞ்சால மன்னனுடைய புத்திரகாமியாத்திரி யாகத்திலே பதினாறு வயது மங்கையா பிறந்தால் என் தங்கையாகிய பாஞ்சாலி.
ஏ பாஞ்சாலி.
நான் வசுதேவருக்கும் தேவயம்மனுக்கும் நான் மகனாக பிறக்க எத்தனித்தேன்.
அப்படி பிறந்து
பலராமனை பார்த்து என்னோடு வருவாய் என்று கேட்டேன்.
ஏ
இரண்டு கண்களால் நீர் வடிய அழுகிறான்.
ஆஹா.
ஏன்?
ஏ
முதல் யுகத்திலே நீ ராமனாய் பிறந்தாய், உனக்கு தம்பி ஆகிய லட்சுமணனாக வந்தேன்.
வந்தேன்.
பதினாலு வருடம் ஊனுறக்க அன்னாகாரம் இல்லாமல் எவ்வளவோ துயரத்தடைந்தேன்.
அடைந்தேன்.
அதெல்லாம் எனக்கு துயரம் கிடையாது.
ஏ
ராவண சம்மாரம் முடித்த போது இந்திரசித்து அடித்தானே, அந்த அடியானது தாழவில்லை.
அடித்தானே. ஆ
ஆதிசேஷா, நீ செய்த நேர்த்திக் கடனை இந்த யுகத்தில் உனக்கு நான் கழிக்க வேண்டும்.
ம் கழிக்க வேண்டும்.
நீ எனக்கு அண்ணனாகவும் நான் உனக்கு தம்பியாக வர வேண்டும்.
வர வேண்டும்.
எப்படி என்று தேவயத்தினை கருத்தரிக்க வேண்டும் என்று கட்டளையிட்டேன்.
ம் சரி.
பரமேஸ்வரன் பார்த்தார்.
ஏ மைத்தூரா, ஏ
ஏ ஓ மைத்துனா, எனக்கு ஐந்து சிரம் இருக்கிறது, ஐவ பஞ்ச பாண்டவராக வருகிறேன் அப்படின்னு வரமளித்தார்.
வருகிறேன். சரி.
பிரம்மதேவனும் பிடிவாத குணத்தோடு என்னுடைய அம்சமாக நான் பிறப்பேன் என்று கட்டளையிட்டார்.
ஏ ஏ குட்டி பேசாத.
அந்த கட்டளை பிரகாரம் வசுதேவருக்கும் தேவயமனுக்கு நான் மகனாக இணைப்ப அப்போது பலராமனாக இருக்கக்கூடிய தேவயத்தில் மூன்று மாத கருவாய் இருக்கும் போது ஏதேது தேவயத்திலும் பிறந்துவிட்டால் அந்த படுபாவி மடித்திடுவானே என்று ஒரு நாடகத்தை ஆடினேன்.
ஏ ஜனிப்பேன். சரி. ஏ ஏ டே டே ஏ ஏ
திருலோக சஞ்சாரி ஆகிய நாரதனை விடுத்து தேவயத்தை சென்று என் ஈண்டெடுத்த குழந்தை அனைத்தும் அன்னம் அடித்து விட்டான் என்ற போது பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று சொல்வார்கள்.
ஏ சென்று போது சொல்வார்கள்.
கதறி ஐதால் கருவானது கலைந்தது.
ஏ கலைந்தது.
அந்த கருவு எங்க போக வேண்டும்?
எங்கு போக வேண்டும்?
பிருந்தாவனத்திலே ரோகிணி இருக்கிறார், ரோகிணி கர்ப்பத்துக்கு போக வேண்டும்.
ஆஹா.
ஏன்னா அதிசயமா வருவாயே தெரியல, குழந்தை பிறந்துச்சு.
ஏ சரி. ஏ
உலக மக்கள் நிந்திப்பதற்காக பலராமர் இப்படி இருக்கிறார். அவரை மேல் ஒரு பலம் கொண்டவன் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
தேவத்துல மூன்று மாத கருவர், ரோகிணி வயிற்றுல ஏழு மாத கருவாய் இருந்து பிருந்தாவனத்திலே பிறந்து என் வளர்ப்பு தந்தையா இருக்கக்கூடிய நந்தகோபன் கையில் அகப்பட்டார்.
இருந்து ஆஹா ஏ
அப்படி பிறந்து அவரை வளர்த்து வரும் காலத்திலே நீ கர்ப்பமாக இருந்த போது நான் ஆயர்பாடியிலே நீ உனக்கு உன் மகளாகிய காளிகாதேவி பிறந்தால் நான் சிறத்தாளிலே தேவகிக்கும் வசுதேவருக்கும் மகனாக பிறந்தேன்.
ஏ இருந்த போது ஆமா பிறந்தாய்.
என்னை பார்த்து ஐதார்கள், இப்பேற்பட்ட ஆண் குழந்தை பிறந்திருக்கிறான், இவனை கொண்டு கம்சன் கரத்தில் கொடுக்கவில்லை என்றால் நம் சிரத்தை கொய்து விடுவார்.
ம் ஏ கொய்து விடுவார்.
அப்போது பிறந்த உதிரம் காயா முன்னமே சங்கு சக்கர கதிவாளோடு காட்சியளித்தேன்.
முன்னமே ஆஹா
நீல நெடுங்கிரி மலையும் முகிலும் பவ இப்படி சொல்லப்பட்ட வானத்துக்கும் பூமிக்கும் சுரூபத்தை காட்டி வசுதேவானி என்னை பார்த்து அழாதே, அதோ ஆயர்பாடியிலே நந்தகோபன் மனையிலே ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறார்.
முகிலும் பவ காட்டி அழாதே. ஏ
அந்த தாயானவள் மயக்கமற்றிருக்கிறாள்.
இருக்கிறதால் ஏ எடுத்து வா.
என்னை கொண்டு அங்கே கடத்தி விட்டு அங்க இருக்கக்கூடிய குழந்தை எடுத்து வா. வசுதேவன் அணுகிறான்.
ஏ நாராயணா பிறந்தாய்
நாராயணா, நீயே எனக்கு மகனா பிறந்தாய், உன்னை கையால் எடுக்க நான் தகுதியில்லாமல் இருக்கிறேன்.
இருக்கிறேன்.
யாவத்தமான பேர்களை காவல் இருக்கிறாய்.
இருக்கிறார்.
எப்படி செல்வேன்? கைகால் விலங்கு இருக்கிறது, என் மாயையால் விலங்கான தெரித்தது.
விளங்கிருக்கிறது. தரித்தது.
யாவத்தமான பேர்களுக்கும் மூதேவி அடித்தேன். மறுபடியும் அழுகிறான்.
அழுகிறான்.
நாட்டிலே நடமாட்டம் இருந்து கம்சனுக்கு உழைத்து விட்டால் என்னை சிரசேதம் செய்திருவான்.
செய்து விடுவான்.
நான் என்ன செய்வேன் என்றார். உடனே என் தங்கையாகிய கங்காதேவி அழைத்து என் நிபந்தனை முடி வரைக்கும் மழையாக பொய்ய வேண்டும் அப்படி என்று வரமளித்தேன்.
அழைத்து கொய்ய வேண்டும்.
அப்படி மழையாக பொய்ந்து ஆதிசேஷனை குடையாக அனுப்பி என்னை கொண்டு வந்து உன் பக்கத்தில் கிடத்தும் போது மயக்கமற்றிருந்தாய்.
பெய்து கிடத்தும் பொழுது இருந்தாய்.
உனக்கு பிறந்த குழந்தை பெண் குழந்தை அவதான் அந்த துவாபர யுகத்துல பகவானும் காளிகாதேவியும் ஒரே டைமில் பிறந்தார்கள்.
ஏ ஆஹா ஒரே நேரத்தில் பிறந்தார்கள்.
அந்த பெண் குழந்தை கொண்டு கம்சன் கரத்தில் கொடுத்தது.
ஏ
கம்சன் காலப்படுத்து கரகரன்னு சொல்லிட்டு ஆகாயத்தில் வீசினான்.
வீசினான்.
நீதான் என்ன கொல்லக்கூடியவளா, நீயே இந்த வாளிலே மரணமடைவா என்றார்.
ஏ சிரித்தாள்.
கலகல என்று தங்கை சிரித்தாள். ஏ கம்சா, என்னை கொல்ல உன்னால் முடியாது.
கம்சா முடியாது.
எப்போது என் பாதத்தை தொட்டாயா உன்னை மன்னித்தேன்.
மன்னித்தேன்.
உன்னை கொள்வதற்கு அண்ணாவாகிய கோபாலக்கன் ஆயர்பாடில் சோதரத்தில் வந்ததா அவரால் உனக்கு சம்மாரம்
வளருகிறார். ஆஹா அப்படி என்று சொல்லி மறைந்து விட்டான்.
சொல்லி மறைந்தார். ஏன் அந்த கம்சன் வர முடியாதா?
ஏ
யமுனா நதியை கடந்தால் அவன் சிரம் இடித்து விடும்.
ஏ அப்படிப்பட்ட சாபம் கம்சனுக்கு.
ஆமா, அது யார் கொடுத்த சாபம்?
ஏ ம் சாபம்
பிரம்மரிஷி கொடுத்த சாபம். இதற்காக பயந்த போதை அனுப்பினான்.
அனுப்பினான்.
விஷப்பாலை குடித்தேன்.
குடித்தாய்.
பகவானுடைய விஷப்பாலை போதை பாலை குடிச்ச பிற்பாடு தான் பகவானுக்கு பச்சை வரணும்.
வர்ணம்
சகடன் அனுப்பினான், கெஞ்சன் அனுப்பினான்.
ஏ அனுப்பினான்.
ஒரு ஒரு அரச அரக்கர்களை மடித்த போது நீ கேட்ட போதெல்லாம் நான் அறியேன் என்று உரைத்தேன்.
ஏ ஏ
அந்த பாலை கொடுத்து வளர்த்த நன்றிக்காக நான் யார் என்பதை நீ அறிய வேண்டும்.
ஏ வேண்டும்
உன்னிடத்தில் சுயரூபத்தை காட்ட வேண்டும்.
வேண்டும்.
பதினெட்டு குரோணி ஜேனையம் அடித்து பூமி பாரத்தை குறைக்க கண்ணனாக பிறந்து வந்திருக்கிறேன்.
ஆஹா ஏ
உன்னிடத்தில் வளர்ந்திருக்கிறேன். என்னை மன்னிக்க வேண்டும்.
கண்ணா நாராயணா
ஆஹா,
பகவானாக ஸ்ரீவன் கோபாலக்கண்ணன் எனக்கு பிள்ளையாக பிறந்தது அறியாமல் என் பிள்ளை என்று உன்னை ஓங்கி முதுகிலே அடித்து விட்டேன்டா கண்ணா.
ஆ ஆ அம்மா
என் மோதிர தழும்பானது முதுகிலே பட்டு விட்டது.
ஆ
இன்றிலிருந்து உனக்கு தாய் மோதிரன் என்று ஒரு நாமதேயத்தை சூட்டுகிறேன்.
அம்மா,
எனக்கு பகவானே பிள்ளையாக பிறந்தது மிக்க மகிழ்ச்சியடா கண்ணா.
நூத்தி எட்டு நாமதேயத்திலே தாய் மோதிரன் என்று ஒரு பட்டத்தை ஒன்னால் பெற்றேன்.
கண்ணா, நீ யாராரோ கண்ணாரோ கண்ணாரோ.
அம்மா.
நீ ஒரு இடத்தில் பிறந்தவானே கண்ணா, ஒரு இடத்தில் வாழ்ந்தவானே. உத்தமனே எந்த என்னை சித்தமைத்து காரு வைகொந்தா, என்னை சித்தமைத்து காரு வைகொந்தா.
கோகிலத்தில் வளர்ந்தவனே கண்ணா.